Hello world for ever. பெண்களுக்கு இடுப்பு வலி வந்து அதிகமாக வருது, ஆண்களுக்கு மூட்டு வலி வருது. ஸோ முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசுக்கு மேலே போகும்போது வரும். இப்போ எல்லாம் வந்து ஒரு 30 வயசு கிராஸ் ஆகும்போது இந்த மாதிரி பெயின்லாம் ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அதில் வந்து அதிக பேர் அவஸ்திப்படுறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி நமக்கே தெரியும். ஏன்னா நம்மளுடைய அந்த சாப்பாடு முறை மாற்றங்கள் வந்து நிறையா மாறி இருக்குது. முன்னாடியெல்லாம் தானிய வகைகள் அதிகமாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ இப்போ எல்லாம் வந்து ரைஸே வந்து 6 மாதத்தில் விளைய வேண்டியது 2 மாதத்தில் விளைஞ்சு 3 மாதத்தில் விளைஞ்சு கிடைக்கிறது. ஸோ நிறைய ஹைப்ரிட் சீட்ஸ் வந்து அதிகமாக நம்ம சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஸோ அது போக மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அந்த வேலை மாற்றங்களுமே முன்னாடியெல்லாம் வந்து வேர்த்து விறுவிறுக்க வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. பட் இப்போ எல்லாம் மேக்ஸிமம் வந்து உட்கார்ந்த இடத்துல தான் அதிகமான வேலைப்பளு வந்து இருக்கிறதுனால இப்போ இந்த மாதிரி பெயின்ஸ் வர்றதுக்கு சீக்கிரமாக, அதாவது ஏஜ் ரொம்ப சீக்கிரமாக வர்றதுக்கு ரீசனாக மெயின் ஃபேக்டராக வந்து இந்த 2 ஃபேக்டருமே இருக்குது. ஸோ இதை நம்ம திருத்திக் கொள்வது மூலியமாக நம்மளுடைய இந்த ஜாயிண்ட் பெயினையும் சரி, இந்த ஹிப் பெயினையும் வந்து சரி பண்ண முடியும். அது போக வந்து கழுத்தில் ஏற்படக்கூடிய பெயின், இந்த மாதிரி ஏற்படக்கூடிய எல்லா பெயினையுமே வந்து எப்படி நம்ம க்யூர் பண்ண முடியும்? அதாவது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மெடிசன் இல்லாமல் நம்ம தாவரங்கள் மூலியமாக எப்படி குணப்படுத்த முடியும், அதாவது நமக்கு கிடைக்கக்கூடிய தாவரங்கள் மூலியமாக எப்படி நம்ம குணப்படுத்த முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இந்த முடக்கத்தான் கீரை அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதில் வந்து இந்த முடக்கத்தான் அதை வந்து அந்த கீரையை பிடிங்கி சூப்பு வச்சும் குடிக்கலாம், இல்லைன்னா அதை வந்து பொடி செஞ்சு அதை வந்து மோரில் போட்டு சாப்பிட்றது மூலியமாக இந்த பெயின் வந்து கம்மி பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முருங்கை இலை. ஸோ முருங்கைக்கீரையை வந்து நம்ம சாப்பிட்றது மூலியமாக, ஏன்னா முருங்கைக்கீரை வந்து சாப்பிட்றது மூலியமாக எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. அதை சூப் பண்ணியும் குடிக்கலாம், இல்லைன்னா வந்து கீரையாக சாப்பிட்றதும் சரியான இந்த பெயினை ரிலீவ் பண்ணுறதுக்கு மிகச்சிறந்த ஒரு மெடிசன் தான் அந்த முருங்கைக்கீரை. மூணாவது பார்த்தீங்கன்னா பிரண்டை. ஸோ பிரண்டை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜாயின்ட்ஸ் மாதிரி தான் இருக்கும். நம்மளுடைய ஃபிங்கரில் இருக்கக்கூடிய ஜாயின்ட்ஸ் மாதிரி தான் தனித்தனியாக இருக்கும். ஸோ ஜாயிண்ட் ஆகி இருக்கும். இந்த பிரண்டையை வந்து பொடி செய்தோ, இல்லைன்னா பிரண்டையை வந்து துவையல், இல்லைன்னா பிரண்டையை வந்து உங்களுக்கு எப்படி சாப்பாடு முறையில் சேர்த்துக்கொள்ள முடியுமோ சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹிப் பெயினும் சரி ஜாயிண்ட் பெயினும் வந்து கம்மியாகிறதுக்கு அதிக சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா போனுக்கு தேவையான கூடிய எல்லா நியூட்ரிஷனுமே இந்த பிரண்டையிலையும் இருக்குது, முருங்கைக்கீரையிலையுமே இருக்குது, முடக்கத்தானிலையுமே இருக்குது. நாலாவது பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். ஸோ நெல்லிக்காய் வந்து நம்ம கிடைக்கும் போது சாப்பிட்றோம். பட் வந்து அதை வந்து வீக்லி ஒரு 2 டைம் 3 டைம் சாப்பிட்ற மூலியமாக உங்களுக்கு முடக்கத்தான் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுதோ அதே போல் இந்த நெல்லிக்காயும் வந்து நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தையும், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியும் இன்க்ரீஸ் பண்ணுது. அது போக இங்கே ஏற்படக்கூடிய அந்த பெயினையுமே வந்து ரிலீஃப் பண்ணுது. இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான். ஸோ அது போக நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணவு முறை மாற்றங்களை நம்ம பேலன்ஸ் பண்ணி சேஞ்ச் பண்ணணும். ஸோ அதுக்கடுத்து நம்மளுடைய உடல் உழைப்புமே வந்து வியர்வை வந்து அதிகமாக வெளியேறது மாதிரி உடல் உழைப்பு பண்ணும்போது இந்த மாதிரி பெயின்லேருந்து நம்ம ரிலீஃப் ஆகிறதுக்கான ஈஸியான சொல்யூஷன். ஸோ இது ரிலேட்டான சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.